இந்த இந்த
அடாடாடாடா, இன்னைக்கு நாங்களும் எங்க போறோம் தெரியுமா? அப்பா சொல்லியிருக்காங்க.
இந்த சூம்ப குண்டியை தூக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
ஏ அப்படி சொல்லாதீங்க மாமா, நான் நல்ல பிள்ளை தெரியுமா?
மூணு அத்துக்குமே.
அப்பா சொல்லியிருக்காங்க, கண்ணு கசமா காட்டி காவல் போங்கன்னு. அப்புறம் நீங்களா வரீங்களா? உங்க சி உங்க நாலு பேர்த்தையும் நான் வந்து கூட்டு போலாம்னு இருக்கேன்.
ஓ,
நீங்க மாலை போடுறீங்க, நீங்க எப்படி வருவீங்க?
அவன் முண்டமா கூட வருவேன். நீ சரின்னு சொன்னீங்கன்னா.
சரி அதை விடுங்க, நான் வந்துட்டேன். இன்னும் தோழியா பாத்தீங்கன்னா அட்டாடாட்டாட்டா
அதாடா.
சும்மாவே இருக்க முடியல.
ஆமா, கையெல்லாம் பரபரன்னு வருது.
அவளை பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருப்ப தெரியுமா? அண்ணே அதெல்லாம் விடுங்க, நான் வந்து ஒருத்தரை வந்து
ஓ, அண்ணனை விட சொல்லலாமா?
ஐயோ அப்பா, நான் வந்து ஒருத்தரை வந்து நான் வந்து ஒருத்தரை வந்து
அந்த ஒருத்தர் யாரு? இல்ல,
நான் யாரு தெரியுமா காதலிக்கிறேன்? அந்த வீரதேவனை தான் நான் காதலிக்கிறேன். எல்லாம் போச்சு. அந்த வீரதேவனை தான் நான் காதலிக்கிறேன். ஓடி தொலைவையே உங்களுக்கு அதுல என்ன பொறாம?
அங்கிட்டு அங்கிட்டு போய் மரவுல நின்னுக்கிறீங்களா? நானும் ஒரு புரிச்சாப்பட்டியோட வருவோமா?
அதனால நான் ஒரு மனுஷனை எப்பெல்லாம் நினைச்சிருக்கேன்னு எடுத்து சொல்லிடவா? வாய்க்குள்ள பாருங்க, பூச்சி எல்லாம் போதுமா?
அப்போ ஒரு வாக்குறு போடணும்.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி,
சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னோடைய நினப்பு, என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு, கொஞ்சமா கொஞ்சமா கொஞ்சத்தான் கொஞ்சத்தான் அம்மாமா என்ன சொல்ல. சக்கரை கட்டி
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி,
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, மயிலோடு உறவாடு முடியாமல் மனப்பாடு, ரயிலோடு வடிவேலை படுத்தேனடி, ரயிலோடி வரும் முன்னே ரயிலோடி வருமே நினைத்தேனே அது போல நடித்தேனடி, நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் தலை தாயே இளமானை வசமாகத்தான், பல காலம் வலை போட்டு மன வீட்டின் உள்ளே போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான், காதல் வரும்போது வேகம் எதற்கு ஏது இனிமேலும் உடல் வழக்கு, காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி.
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, மயிலோடு உறவாட முடியாமல் மனம் பாடு, ரயிலோடு வழி மேலே படித்தேனடி. ரயிலோடி வரும் முன்னே ரயிலோடி வரும் நினைத்தேனே, அது போல நடித்தேனடி. நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாயே இளமானை வசமாகத்தான். பலகாலம் களை போட்டு மனை வீட்டின் துளை போல் நுழைத்தாய திருடன் போல் மெதுவாகத்தான். காதில் வரும் போது வேகம் எதுக்கு, எது இனி மேலும் உடல் வழக்கு. காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. சக்கரை கட்டி சக்கரை கட்டி
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னோட
உன்னுடைய நினப்பு.
என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னோடைய தவிப்பு. கொஞ்சத்தான் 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 அம்மம்மா என்ன சொல்ல. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி இந்த சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. தோழிமா.
அண்ணா நடப்பே. ஆடாடாடா, எத்த தண்டியா இருக்கு.
எங்கே அந்த அழகி வரச்சொல்.
அப்புறம் என்ன எப்படி இருக்கணும்? அண்ணன் நான நினப்பேன், அச்சு வல்ல போல் இருப்பேன். சும்மா வாடி, வெக்கப்படாம வாடி.
அண்ணே நட நடப்பே, அச்சு வல்லம் போல் இருப்பேன், அச்சு வல்லம் போல் இருப்பேன், சின்னடை நடப்பேன், ஜோடி பெண்டுகளா சிங்கார நட நடப்பேன். ராசா
ஏண்டி என்னடி?
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி,
சண்முக சண்முக ராசா வருவாருன்னு ரோசாப்பு வச்சிருந்தேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சே, ரோசா பூ வாங்கி வச்சே, ராசாவை காணலங்கே ஜோடி பெண்டுகளா ரோசா பூ வாடிரு. ஐட்டா ஆகணும், ஐட்டா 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 வருவார் அகலமாக படுத்திருந்தேன்.
என்னடி ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்த.
எடுத்த தூம்பி உனக்கு ஐத்த வருவாருன்னு அகலமாக படுத்திருந்தேன். ஐத்தன காணலையே ஜோடி பெண்டுகளா ஆடுதான் கடிச்சிருச்சு. ஐட்டத்துல ஆடுதான் கடிச்சிருச்சு. அட்டே நடப்பே அச்சு வல்ல போல் இருப்பேன், அச்சு வல்ல போல் இருப்பேன், சின்ன நடப்பே ஜோடி பெண்டுகளா தீவட்டம் போல் இருப்பேன்.
அடி நோனி அத்துரும் அப்படியே.
நீ ரப்பு ரப்புன்னு அதில் தான் அடிக்க முடியும்.
ஆமா,
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போய் கவுட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஈண்ட இருக்க முடியும்.
அடிச்ச களைப்புல தான் தூங்கிடுறது.
சும்மா சொல்லக்கூடாது. அசுர தொழிலாளிய எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சாலும் சரி.
ஆமா,
தந்தி வந்துருச்சா? ஏஎம் மணிராஜா, பிஜே நாகராஜன், எங்க ஆள்ராசிய கூடிய அன்பு மகன். மகனே பால் குடிக்கிறியா?
வேணாம் வேணாம்.
பிஜே நாகராஜன், ஏஎம் மணிராஜா அன்புள்ளங்கள் அன்பு மகன் சரவணன் அவர்களுக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பை கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். கடும் உழைப்பாளிய
என்னையும் ஒரு கலைஞனாக மதித்து அன்பளிப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு நன்றி.
இசை அதான்ப்பா பெருந்தன்மை. இசை சக்கரவர்த்திகள் பத்து மணிக்கு ஆரம்பிச்சாலும் சரி காலையில் ஆறு மணி வரைக்கும் இந்த வேகம் குறையவே குறையாது. அவ்வளோ சுறுசுறுப்பு உண்மையிலேயா. உங்களை மனசார ஆசை தீர உங்க நாலு பேரை
ஜாய் மயம்.
ஆமா,
அதாவது இசைக்கலைஞர்கள் இசைக்கலைஞர்கள் பேர் வாங்குறோம்னா மிருதங்கம், பெட்டி, தாளம், ஆல்ரவுண்ட்லாம் பேர் வாங்கினோம்னா அது காரணம் ரெண்டு பேர். ஒன்று நடிகர்கள், இன்னொன்று ஒலிபெருக்கி நிலையம். அவங்க பாடுறதுக்கு ஆடுறதுக்கு வாசி தான் நாங்கள் பேர் வாங்க முடியும். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லைங்க.
எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே.
ம், ஒன்றுக்குள்ள ஒன்று, குண்டிக்குள்ள மண்ணுன்னு.
ஆனா என்ன பண்ண சொல்றீங்க? ராத்திரி ரா பூரா ரப்பு ரப்பு ரப்புன்னு அடிக்கிறீங்க.
ஆமா தானே விவசாயமே.
காலையில மாமாண்ட இன்னைக்கு முடியலடி நாளைக்கு பாப்போம் அப்படின்றீங்க.
ஒரு நாள் தூங்கிட்டேன் ஓயாமா சொல்லுவியா?
அன்னைக்குல கட்டியை போட்டு குப்புறக்கு படுத்து போதும் மூதேவி நீ பேசுற.
குப்பரப்படுத்த வாந்தி எடுத்ததாரு.
பெண்ணா பிறந்து என்னத்தை கண்டா அது ஓயாம சொல்லி காட்டணுமா? இருவட்ட தூமி குடிக்க போடாங்கட்டு. பெண்ணா பிறந்து என்னத்தை கண்டேன்? பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம அனுச்சரியில மண்ணா பிறந்திருக்கலாம். மண்ணா பிறந்திருந்தா நாலு ஆம்பளையாவது உள்ள விட்டுக்கிட்டு ஓட்டி இருப்பாங்க. மண்ணுல அப்புறம் வாயில விட்டு ஓட்டுவாங்க. ஒண்ணும் இல்லாம கோரம் மண்டிரும் போல இருக்கு. நீங்க சொல்லுங்க வெற்றி மாமா, எனக்கு எதுல குறைச்சல்? எனக்கு மண்டையில குறைச்சலா, இல்ல கொண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல புடவை மாமா புடவையில குறைச்சலா? நானும் ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒருத்தனை காதலிச்சேன். எடுவட்ட நாதாரி பைய கையை விட்டுட்டு போயிட்டியான். ஆமா, மாட்டு ஹாஸ்பிட்டல் கம்பவுண்டர் விளாக்குறேன், உள்ள கையை விட்டுச்சானே பிடிச்சிச்சான்னு பார்க்கறதுக்கு. வாழ்க்கையில கையை விட்டு போயிட்டியா மாமா. அவன் வருவேன் வருவேன், நானும் திறந்து ஓட்ட மணிக்கு தான் படுத்து கிடக்குறேன். கதவத்தேன் நாய் வந்து நக்குனாலும் பரவாயில்ல, நீ வந்து நக்காம இருந்தா சரி. ஓ நாக்கு பெரிய நாக்கு. அப்படித்தான் சொல்றேன் நான்.
சரவணை மட்டும் தான் கூப்பிட்டுக்கிட்டு திரியா, நாக்க சொல்லட்டி விடுத்துறிய, எடுவிட்டு போய் வைக்கிங்க. இதுக்கு தான் இந்த பைக்கிலோட சேர்றதே கிடையாது மாமா. காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்ட்டு எடுவட்ட போய் ஓடி போயிட்டியா மாமா. அவன் வருவான் வருவான், இன்னைக்கு வருவானா நாளைக்கு வருவானா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் வர்ற மாதிரி இல்லை மாமா. ஆனால் உண்மையிலேயே இந்த பெம்பளையா வர்றது பெரிய ரோதனையாக தெரியுது. இப்போ நம்ம ஊர் ஆனச்சேரி, நம்ம ஊரில் உண்மையை சொல்கிற கண்ணை எல்லா பேரும் சொந்த த சொந்தம் தான், சொந்த பூரா சொந்த பந்தம் தான் இருக்கிய. நம்ம ஊரில் உண்மையை சொல்கிற கண்ணை இன்னைக்கு அருமையான கலையரங்கம், அருமையான தேவரையா சன்னதியில் அருமையான கலையரங்கம், உள்ளே நடிகர்களுக்கு அருமையான இடம். அதே மாதிரி மக்கள், ஊர் மக்கள் நாடகம் பார்க்குறதோட சரி, உள்ளே வந்து எந்த விதமான இடையூறும் கிடையாது. அவ்வளவு திருப்தி அருமையாக நல்லா கைதட்டி உற்சாகமாக சிரித்து ரசித்து பார்க்குறீங்க. ஒரு நடிகனின் முகம் பார்க்கும் கண்ணாடி ரசிகர்கள் தான். உங்களை மாதிரி ரசிகர்கள் இருக்கிறதொட்டியும் இந்த நாடகக்கலை என்றைக்குமே அழியவே அழியாது. அப்பேற்பட்ட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்குமே மனம் நிறைந்த கோடான கோடி நன்றி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் இப்படி நன்றி தெரிவிக்கிற உங்களுக்கு, ஆனால் ஒரு சில ஊரில் நான் படுற ரோதனை தெரியுமா? அன்னைக்கு ஒரு ஊர் போயிருந்தேன், ஊர் பேர் சொல்ல விரும்பலை. போன ஊரில் பார்த்தீங்கன்னா கொட்டகை போட்டிருந்தாங்க. நாடகம் ஆரம்பிச்சாச்சு, சுறுசுறுப்பாக நாடகம் விறுவிறுப்பாக போய்கிட்டு கிடக்கு. நானும் உள்ளே போய் சேலை கட்டி ரெடி ஆயிட்டேன். கொட்டகை மேடை எங்கே இருக்குன்னு தெரியுமா? கரெக்டாக கம்மாக்கரை ஓரத்தில் போட்டிருந்தாங்க. நானும் உள்ள சேலை கட்டி ரெடி ஆகிட்டேன். நடிக்க வரலாம்னு நினைக்கும் போது ஒன்றுக்கு வந்துருச்சு மாமா. சரி கொட்டகை பின்னாடி இருட்டா தானே இருக்கு, கம்மாக்கரை ஓரம் தானேன்னு சொல்லி கொட்டகை பின்னாடி ஒணுக்கு இருக்க போலான்னு போகிறேன். என் சேலை கட்டை பார்த்துட்டு உங்களை மாதிரி கதிச்ச இளவட்டா அஞ்சு அப்படியே கனவு கண்டுக்கிட்டு கிட, உங்களை மாதிரி கெதிச்ச இளவட்டா அஞ்சு வைய என் சேலை கட்டை பார்த்துட்டு பின்னாடியே வந்துட்டாங்க. வந்தவையில சும்மா வந்தாங்க, வந்தவைய சும்மா வந்தேன், ஏய் வாடி அப்படின்னாங்க. அட வேணாம்டா, எதுக்கு எடுவிட்டவர்கள் அப்படின்னு. தெரியும் போ வாடி அப்படின்னாங்க. அட வேணாம்டா தானே சொன்னேன். நாதாரி பேலுக ஓல்டு மங்கு சரக்கு குரங்கு குடிச்சிருப்பாங்க போல இருக்கு. அஞ்சு வயலுமே நடு கம்மாக்குள்ள தூக்கிட்டு போயிட்டாங்க மாமா. ரெண்டு பேர் கையை இப்படி விரிச்சு புடிச்சுக்கிட்டியா, ஆளுக்கு ஒரு கையா, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காலை பிரிச்சு புடிச்சுக்கிட்டியா. ஐயோ கையை பிடிச்ச காலை பிடிச்சிட்டியா, எப்படியா தப்பிச்சு போயிடணுமே. வாயை திறந்து கத்தி யாரையாவது கூப்பிடலான்னு வாயை திறந்து கத்த போட
ஏய் வாயை திறந்து கத்த வேண்டியானே,
கத்தத்தானே போனே மாமா.
ஏன் என்னாச்சு?
அஞ்சாவது அந்த இடுவட்ட மூதே போய வாயில துணியை வச்சு அமுக்கிட்டியா.
ஆ என்ன வாயில துணி வச்சாங்களா?
துணியை வச்சு எந்த துணியை வச்சு அமுக்குறேன் தெரியுமா?
ஆ சரி,
கம்மாக்குள்ள துணி கிடைக்காம மூதேவியா டவுசரை கலத்தி அமுக்கிட்டியா.
ஒரு பதட்டத்துல தான்.
மூத்திர கவுச்சி வாட தாங்க முடியல.
சரி,
துவச்சு எண்பத்தஞ்சு நாள் இருக்குமோ முப்பத்தஞ்சு நாள் இருக்குமா, அதுலயும் நாற்பத்தி ரெண்டு ஓட்டை அது எண்ணிருக்கேன் பாரு.
ஆ
நானும் விடலையே, மக்க துணியா விட்டு அமுக்குனால தப்பிச்சிடலாம்.
ஆ
நான் அத்தனை பேர் இருந்தாலும் ஊ கத்தி பாக்குறேன், முடியல.
அப்படின்னு அவங்க இன்னும் பிரியமா இருக்கும் போலன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க.
அம்புட்டு அம்புட்டு துணியை அமைக்கிருக்காங்கல்ல, முடியல. அடேங்கப்பா போட்டு அம அமைக்கிட்டு பண்றாங்க.
சரி,
மல்லாக்க படுக்க போட்டு போத மப்பிள சேலையை அவுத்தாங்க. அவரு மூதேவி ஏமாந்து போனாங்க.
ஆ
ஏன் என்னாச்சு?
இங்க கிடக்கிறதானே அங்க கிடக்குண்டு.
ஆ சரி,
நல்ல வேலை மாமா, மல்லாக்க படுக்க போட்டு சேலையை அவுத்தாங்க, குப்பரக்க படுக்க போட்டு சேலையை அவுத்திருந்தாங்க.
ஆ என்ன ஆயிருக்கு?
என்னைய குமரி பாயாசம் கிண்டி இருப்பாங்க. எடுவட்ட வேலைங்க தப்புச்சம் பொழைச்சேன்னு ஓடி வர வட்ட வாடு பெரும்பாடு.
தார்பாய் இழிஞ்சிருக்கு. ஆ
அதுல இருந்து சரி எங்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க போறது கிடையாது.
சரி,
உக்காமக்கு அருணாக்கரை போட்டு கட்டிடுறது.
இல்ல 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 நான் சொல்லிட்டேன், அடுத்த வட்டம்ல பைப் பதிக்க சொல்லி.
ஆமா. ஆ ஆனா உங்களுக்கு அந்த வரும் வரும்.
நீ இப்படியே போனீங்கன்னா உன் கூட வரத்தே செய்வாங்க. இடுப்பு அழகா இருக்கு.
என் எடுவட்ட வைக்கி பத்தியா ஒரு நோக்கம் வந்துடுறத.
ஏங்க ஏங்க ஏத்தா, இப்ப நீங்க அழகா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க.
ஓ ஆ ஆ ஆ
நாங்க ஒருத்தி வச்சிருந்தோம், இப்ப ஊர்ல பத்தி விட்டான்.
இந்த
அவ பேரு சம்முகராணி.
சண்முக ராணி.
அவரா
நாங்க பத்து பேரும் வச்சிருந்தோம்.
ஆமா.
பத்து பேரா?
அம்மா, நானு, வெற்றிவேலு சித்தப்பா, ராமதாஸ் மாமா, முருகண்ணே, அவன் சேராசு, இவன் பொண்ணுமணி.
அது பத்து பொருத்தமும் சரியா இருக்குன்றதால பத்து பேர் வச்சிருந்திருப்பீங்க.
அதுல முடிய புடிச்சு இழுத்ததுலவே அந்தது
பத்தியா காமிக்கிறத? சரி, சாட்டையில அது நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா கூட்டணி எப்படித்தான் இருக்கும்.
இது. அதுல மயிலண்ணன்னு ஒரு ஆளு
ஏப்பு இல்லையா மண்டே சைஸ் தாட்டிட்டு போறாப்புல, வெளியே சொல்லக்கூடாது. அடியே வாடி குமரு முழுங்கி அடி பொண்ணு
ஒண்ணு இல்ல,
அடியே தோழிமா.
அடி கும்பலங்குளத்தா
பொம்பளைன்னா இழிச்சுக்கிட்டு அடிப்ப.
ஏ
அடி ஜுஜுபி.
என்னடி உடலையா நீ?
என்னடி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா விசாரிக்கிறதானே. எங்க ஏய் உண்மையிலே சொல்லு. எப்பா மகனே,
ஆ
ஏண்டி
இந்த இவளும் பொம்பளை தானே, நானும் பொம்பளை தானே, ரெண்டு பேரும் பொம்பளை தானே.
ஆமா ஆமா. ஆ
மக்கள்கிட்ட பாரு, ஒரு மனுஷன் போல இவன் மனுஷன் இருக்கும்ல.
ஆனா இன்னொன்னு, நீங்க பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ இல்லைங்க.
இந்த பிள்ளையெல்லாம் ஒத்துக்க முடியாது.
ஏனே டவுட்டா இருக்கா உனக்கு?
பார்த்தா தான் நம்புறேன்.
ஆட உண்மையிலேயா என் மனசு போல இவன் மனசு, இவன் மனசு போல என் மனசு. ஏன் தொட விட மாட்டேங்கிற?
ஆ
இல்லடி.
ஏன் பொம்பளை பொம்பளை தொட்டா என்ன தப்பு?
அதான் எந்த நாங்க ஆம்பளை
ஏன் ஏன் ஏன்
அண்ணே சொல்லுனே.
ஆம்பளைக்கு ஆம்பளை கட்டி பிடிச்சோங்க.
பொம்பளை பொம்பளை செவ்வாய் சாமி கும்பிட்றோம், கொலக்கட்டையெல்லாம் திங்கிறோம்.
அப்ப இனிக்குது.
அப்படி சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது.
பத்தியா இவ துணியை போட்டு அடிக்கிறா
பேசுறது எல்லாமே சொல்லணும். சரி
கொலக்கட்டை. ஐயோ சுவாமி கண்ணு நோண்டிருமா, அடிச்சிரும்.
என்னாச்சு? என்னவா?
அது என்னது? ஆ
ஆ சரி, அப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பற்றி சொல்ல வேணாம். ஆம்பளை பூரா உணுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, ஆத்திர திறக்கலாம்.
ஏ ஆமா.
வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம்.
ஏ ஒத்தையா போ, பயமா இருக்குடி.
ஏன் கூட ஒரு பயப்படாத, பயமா இருந்தா கவலைப்படாத.
ஆ ஆ
நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு எதுக்கு உட்காந்து கரெக்டா அடிப்போம்.
ஏய் கீழே இருக்கும் போத நீ பொம்பளை.
எரச அடிக்காவா?
எரசல் அடிச்சா மண்ணை குமிச்சுக்கிட்டு அடிப்போம்.
சீ நீ பொம்பளை தானே.
அதுக்கு மேல பயமா இருந்தா, எனக்கு பயமா இருந்தா கம்பியை புடிச்சுக்கிறேன், உனக்கு பயமா இருந்தா தம்பியை புடிச்சுக்க.
ஒண்ணு இல்ல, நாலு கம்பி சும்மாதான் கிடக்கு.
வத்தி வறண்டு போய் கிடக்கு.
அந்த வையலோடு சேராத எடுவட்ட வயல் அநியாய பேச்சு. சி சி எனக்கு பூரா அவசியம்
பூரா அவசாரி பயிலாம் இருக்காங்க.
சரி, உன்கிட்ட அப்பா வந்தாரா?
இருப்பில்லையா? அந்த மனுஷனை பற்றி பேசாத.
ஏய், வந்து விஷயத்த சொன்னாரா?
அவர் இனிமேத்த வருவார். நான் பொசங்க சொல்ல முடியாது. ஆனால் வர ஆனால் அந்த பழக்க வழக்கம் சரியில்லை. அந்த ஆள் அந்த ஆள் சும்மா இருக்காருன்ற ராத்திரி பூரா எடுவட்டவளை பிச்சு புருவே.
என்ன பழக்கம்? என்ன பண்ணாரு? என்ன
இங்கிட்டு இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி.
இல்ல டீசல் டேங்க் அளவு எடுக்கலாம்னு பார்த்தேன்.
ஆ ஏய், அதுக்கு அத்த அந்த குச்சி பத்து மாடா கொஞ்சம் பெருசா இருக்கு.
அப்புறம் அப்ப அந்த டியூப் லைட்டை ஒண்ணு எடுப்பேன்.
ஏய், நீ என்ன கூட தாராளம்
அடியே, அந்த அப்பா இருக்காருல்ல, அந்த ஆளை பற்றி பேசாத.
குடுறி.
அந்த ஆள் பழக்க வழக்கம் என்ன தெரியுமா?
என்ன
ராத்திரி என்னன்னா என்ன பண்றாரு, பொண்டாட்டி கட்டி பிடிச்சி படுத்து கிடக்காரு.
அப்புறம் பொண்டாட்டியா தான் கட்டி பிடிச்சி கொடுப்பாங்க.
அவர் கிறுக்கு சிரிக்கி அவர் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சா பரவாயில்லையே, ராமசாமி பொண்டாட்டியெல்லாம் கட்டி பிடிச்சி படுத்து கிடைக்கா மனுஷன்.
சரி.
நாற்பது பேர் அறுபதோட இருக்கிறாங்க.
அவன் கோகலை அழுகிறே ஐயாமான்னு.
ஐயோ.
அப்புறமேல அவனை நான் கூப்பிட்டு சமாதானம் பண்ணேன். அடே ஒன்னும் அழுகாதடா, கவலைப்படாதடா, ஏன்டா கவலைப்படுறேன்னு சொல்லி அவனை நான் கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுக்க வந்துச்சேன்.
ஏய்
இன்னும் குளிக்க கூட இல்லை. இந்த வாரேன்.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன இல்லை, ஒரு தடவை கூட ஆகலை.
ஆகலையா? இன்னும் ஆகல. யாராச்சும் காதலிக்கிறியா?
ஆ
ஆமா நான் கேக்குறேன், நீ எதுக்கு மண்டையில பூ வச்சிருக்க?
அப்புறம் மண்டையில தானே வைப்பாங்க.
ஏய் நெளிவ கெடுத்தாங்களே, நான் கட்டாணி மாலை இங்க வா.
சரி, அம்மா பார்க்கணும்.
சர்வேருக்கு பிறந்திருப்பாளா இங்கிட்டு போக.
இடத்த அளந்துக்கிட்டே கிடக்கால, என்ன சொல்றீங்க? சரி, பெண்ணா பிறந்தாலே எல்லா பெண்களுக்கும் சொந்த கதை இருக்கும், சோக கதை இருக்கும், உள்ள கதை இருக்கும், நல்ல கதை இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம கதையை சொல்லுமா?
சொல்லுடி. என்னடி அது இடுப்புல?
அஞ்சரை பேசுதானே,
நல்லா சுதிசி தப்பு.
நாலரை மத்திய வச்சு
எல்லாம் அந்த ஒரு சா வயிற்றுக்கு படுற பாடு. வந்தேனம்மா வந்தேனம்மா எல்லோருக்கும் வந்தனம், மனமனம்மா சந்தனம். வந்தேனம்மா வந்தேனம்மா எல்லோருக்கும் வந்தனம், மனமனம்மா சந்தனம். சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோஷமா பாடணும், கைகள் தாளம் போடணும், கைகள் தாளம் போடணும், விசிலி ராகம் பாடணும், கைகள் தாளம் போடணும்.
விசயராகம் பாடணும்.
ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதையை நீயும் கேளையா, மதுரக்கார பொண்ணையா, மதுரக்கார பொண்ணையா, என் கதையை கேளையா, என் கதையை கேளையா, சுகத்தை விற்கிற பெண்ணுக்கும் மனசிருக்கு பாறையா.
இருக்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்கு பாறையா.
அஞ்சு ஒண்ணு பெத்தெடுத்த அரசன் கூட ஆண்டியா, வாழ்க்கையில ஓண்டியா, எட்டாவதா பெத்தெடுத்த அப்பனுக்கும் தெரியல, கொப்பனும் அதை சொல்லல, சொக்கனும் அதை சொல்ல. வளர்ந்து நிக்கிற தென்னையா பக்குவமா நானுன்னு வேலையும் கிடைக்க நாளை ஏழரையா நானே, ஏழரையா நானே. அங்க சுத்தி இங்க சுத்தி வந்தானையா மாப்புள்ள, ஸ்ரீகாளிக்கு மறுபுள்ள, மலைய போல என்ன கட்டி போனானையா மாப்புள்ள, துப்புள்ளாத அம்பல அவன் துப்புள்ளாத அம்பல. அஞ்சா நாள் மாப்புள்ளதான் மூட்டு வள்ளியில் படுத்துட்டான், ஏ உசுரே எடுத்துட்டான், ஒண்ணு போனா ஒண்ணு வந்து வருஷமெல்லாம் படுத்துட்டான், கனவையெல்லாம் உடைச்சிட்டா, ஏன் கனவையெல்லாம் உடைச்சிட்டான். காய்ச்சலுக்கு கடுகுத்தே, இருமலுக்கு எடவுத்தே, விட்டதெல்லாம் போக அட மிச்சமாக நான் உன்னை, அட மிச்சமாக நான். ஊரில் உள்ள மீசையெல்லாம் என்ன சுத்தி வந்துச்சு, எல மனசே கெடுத்துச்சு, உசுர விடமான பெருசு புத்திக்குத்தான் தெரிஞ்சிச்சு, வயிறு எங்க கேட்டுச்சு, ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் இப்படி நான் நிக்கிறேன், இப்படி நான் நிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன். ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் இப்படி நான் நிற்கிறேன், இப்படி நான் நிற்கிறேன், என் கதைய முடிக்கிறேன், என் கதைய முடிக்கிறேன். ஜில்லா விட்டு ஜில்லா வந்தே கதை நீயும் கேளையா, மதுரக்கார பொண்ணையா, மதுரக்கார பொண்ணையா, நீங்க தாளம் போடையா சில்லு ராகம் பாடையா, நீங்க தாளம் போடையா சில்லு ராகம் பாடையா, நீங்க தாளம் போடையா சில்லு ராகம் பாடையா. அடியே ஓகே அம்மா பாப்பம்மா, இது வரைக்கும் குளிருக்கு, இது வரைக்கும் நீ மனசு வச்சா இது வரைக்கும் வள்ளி எப்ப வந்துச்சு?
இன்னும் இது வரைக்கும் இது வரைக்கும்
அம்மா பார்த்ததில்ல. அம்மா வந்தா நீ அறிமுகப்படுத்தி வைக்கிற. என்னடி ஒரு மாதிரி கொணற்றவ.
மம்மி நீங்க சும்மா இருங்க முத.
ஏங்க மேடம்
அன்னைக்கெல்லாம் அன்னைக்கெல்லாம் புடிச்சு புடிச்சு முத்தம் கொடுத்த, அன்னைக்கு மட்டும் இன்னைக்கு கசக்குதா?
தூக்கத்துல தூக்கத்துல.
கைய புடிச்சு புடிச்சு முத்தம் கொடுத்தா,
அது வந்து ஏ
பைய புடிச்சதுல நீ கைய புடிச்சதுக்கு நான் பைய புடிச்சேன்ல.
பொம்பளை புள்ள மாதிரி பேசுறி. அம்மா அம்மா என் வள்ளி அம்மா கூப்பிடு.
உங்க அம்மாவை என் கூப்பிடுற?